மேலே போட்டிருக்க பாருங்கள், Chevrolet Beat 2013, ரெண்டு ஓனர். வண்டி ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. டயர் பாயிண்ட் எல்லாம் ஆவரேஜாக ஒரு 60-70% இருக்குது. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. கஸ்டமர் ஒரு 2.20 கேட்குறாங்க. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். வண்டி மேலே போட்டிருக்க பாருங்கள், Chevrolet Beat 2013, ரெண்டு ஓனர். வண்டி ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. டயர் பாயிண்ட் எல்லாம் ஆவரேஜாக ஒரு 60-70% இருக்குது. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. கஸ்டமர் ஒரு 2.20 கேட்குறாங்க. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். வண்டி மேலே போட்டிருக்க பாருங்கள், Chevrolet Beat 2013, ரெண்டு ஓனர். வண்டி ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. டயர் பாயிண்ட் எல்லாம் ஆவரேஜாக ஒரு 60-70% இருக்குது. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. கஸ்டமர் ஒரு 2.20 கேட்குறாங்க. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். வண்டி